ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், ரீசெண்டாக திருச்செந்தூரில் போட்டிருக்க பொருட்காட்சியோட டீட்டெயில்ஸை இந்த வீடியோவில் பார்க்கலாம். ஒரு ஆளுக்கு என்ட்ரி ஃபீஸ் வந்து அறுபது ரூபா வாங்குறாங்க. ஃப்ரண்ட் வியூ பார்த்ததுமே தெரிஞ்சிருக்கும் அனிமல் தீம் தானே. அதே மாதிரி தான் உள்ளே என்ட்ரு ஆனதுமே வந்து ஜங்கல் பார்க்கு ரிலேட்டடான போஸ்டர்ஸ் நிறைய வச்சுருந்தாங்க. பக்கத்துலேயே நின்று ஃபோட்டோஸ் எடுக்கிற மாதிரி இருந்தது. எல்லா போஸ்டர்ஸுமே ரொம்ப அழகாக இருந்தது. அந்த போஸ்டர்ஸில் நின்று ஃபோட்டோஸ் எல்லாம் எடுத்து முடிச்சுட்டு உள்ளே என்ட்ரி ஆனோம் அப்படின்னா வந்து அனிமல்ஸோட மாடல்ஸ் எல்லாம் செஞ்சு வச்சுருந்தாங்க. சிங்கம், புலி, யானை, ஒட்டகச்சிவிங்கி, வரிக்குதிரை, நீர் யானை அந்த மாதிரி நிறைய அனிமல்ஸோட மாடல்ஸ் எல்லாம் செஞ்சு வச்சுருந்தாங்க. பார்க்குறதுக்கு ரியலாக ஒரு அனிமல் இருக்கிற மாதிரியே இருந்தது. எல்லாமே லைட்டாக ஆக்ஷன்ஸ் பண்ணுற மாதிரியே இருந்தது. தலையாட்டுற மாதிரி, வாயசைக்கிற மாதிரி அந்த மாதிரி இருக்கிறத பார்த்தோன்னே ரியலாக ஒரு அனிமல் நிற்கிற மாதிரியே இருந்தது. குட்டீஸ் எல்லாம் கூட்டு போனீங்கன்னா கண்டிப்பாக என்ஜாய் பண்ணுவாங்க. பார்த்துட்டு கொஞ்சம் பயம் கூட படுவாங்க. ஏன்னா அது பார்க்குறதுக்கு ரியலாக ஒரு அனிமல் மாதிரியே இருந்தது. பேக்ரவுண்டில் வந்து அனிமல்ஸோட சவுண்ட்ஸும் கேட்குற மாதிரி செட் பண்ணியிருந்தாங்க. ஸோ அந்த சவுண்ட்ஸை கேட்டுக்கிட்டே வந்து எல்லாத்தையும் பார்த்து ரசிக்கிறதுக்கு ரொம்பவே சூப்பராக இருந்தது. இது எல்லாத்துலேயும் ஹைலைட் எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து யானை தான். யானை பார்க்குறதுக்கு ரொம்பவே ரியலாக வந்து ஒரு யானை இருக்கிற மாதிரியே இருந்தது. பொம்மை. லாஸ்ட் இயர் திருச்செந்தூரில் இதே மாதிரியே ஒரு எக்ஸிபிஷன் போட்டிருந்தாங்க. அதில் பறவைகள் உலகம் அப்படின்னு சொல்லிட்டு பேர்ட்ஸை வந்து தீமாக வச்சு பண்ணியிருந்தாங்க. அதில் இதே மாதிரியே அனிமல்ஸுக்கு பதிலாக வந்து பேர்ட்ஸை வந்து மாடலாக செஞ்சு வச்சு ஆக்ஷன்ஸ்லாம் பண்ணுற மாதிரி செஞ்சு வச்சுருந்தாங்க. அதுவும் ரொம்பவே சூப்பராக இருந்தது. அதில் நிறைய பேர்ட்ஸ் இருந்தது. பார்க்குறதுக்கு ரொம்பவே அழகாக இருந்தது. இந்த வருஷம் அதே மாதிரியே அனிமல்ஸோட மாடலை வந்து செஞ்சு வச்சுருக்கிறாங்க. கூடவே வந்து நாலு பேர்ட்ஸோட மாடலும் வந்து செஞ்சு வச்சுருந்தாங்க. எல்லாமே பார்க்குறதுக்கு ரொம்பவே அழகாக இருந்தது.
பார்த்து முடிச்சுட்டு வெளியே வந்தோம் அப்படின்னா பெட் ஷாப் இருந்தது. அதில் வந்து ஃபிஷ் டேங்க்கில் நிறைய ஃபிஷ்ஷஸ் வச்சுருந்தாங்க. நிறைய வெரைட்டி ஆஃப் ஃபிஷ்ஷஸ் இருந்தது. எனக்கு ரொம்ப ஃபேவரட் வந்து ஒரு பர்பிள் கலரில் ஒரு ஃபிஷ் இருந்தது. அது ரொம்பவே அழகாக இருந்தது. நார்மலாக எல்லா எக்ஸிபிஷன்லேயும் இருக்கிற மாதிரி இங்கேயும் ஹாரர் ஹவுஸ் இருந்தது. த்ரீ டி ஷோ எல்லாமே இருந்தது. கிட்ஸுக்கு போட் ரைட், ட்ராம்போலைன், அதுக்கப்புறமா ட்ரெயின் அந்த மாதிரி நிறைய ரைட்ஸ் வந்து இருந்தது. இது எல்லாத்துக்குமே காஸ்ட் வந்து மோஸ்ட்லி வந்து டிக்கெட் ப்ரைஸ் சிக்ஸ்டி ருபீஸ் வந்து கலெக்ட் பண்ணாங்க. போக தனியாக விளையாடுறதுக்காக வந்து டம்ளர் கேம்ஸ், will அம்பு கேம் இந்த மாதிரியும் இருந்தது. ஷாப்பிங் பண்ணுறதுக்காக ஒன்று ரெண்டு கடைகளும் இருந்தது. மினிமம் டென் ருபீஸ்லேருந்தே திங்ஸ் எல்லாமே இருந்தது. எனக்கு ரொம்ப ஃபேவரேட் எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து டென் ருபீஸ்க்கு வந்து எரேசர் வந்து நிறைய டிசைன்ஸில் இருந்தது. அது பார்க்குறதுக்கு ரொம்பவே அழகாக இருந்தது. எல்லாம் விளையாடி முடிச்சுட்டு ஹாயாக உட்காந்து சாப்பிட்றதுக்காக பக்கத்தில் வந்து கேன்டீன்ஸும் நிறையா இருந்தது. நாங்கள் ரொம்ப ஏர்லியராக போனதுனால வந்து ஸ்நாக்ஸ் எல்லாம் அப்போ தான் ரெடி பண்ணிட்டு இருந்தாங்க. உங்களுக்கு இந்த மாதிரி எக்ஸிபிஷனில் என்ன ரொம்ப பிடிக்கும் அப்படிங்கிறத கமெண்ட் பாக்ஸில் மறக்காமல் மென்ஷன் பண்ணிடுங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். Thank you friends.